ஆயுதம் தயாரிக்கிறதுல வந்து அமெரிக்கா வந்து சக்தி வாய்ந்த நாடாக இருக்குன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆயுதம் தயாரிப்பில் வலிமை வலிமையாக மட்டும் இல்லாமல் தரம் வாய்ந்த ஆயுதங்கள் தயாரிக்கிறது வந்து அமெரிக்கா ஒரு சக்தி வாய்ந்த நாடாக வந்து இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வந்து அமெரிக்கா தயாரிக்கிறாங்க. தயாரித்ததுக்கப்புறம் இந்தியாட்ட அதை எப்படியாவது விற்கணும்னு இந்தியாட்ட அமெரிக்கா துடிக்கிறாங்க. உடனே இந்தியா வந்து நம்ம இராணுவத்தில் உடனே ஆய்வு பண்ணுறாங்க. இதை எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை நம்ம வாங்கலாமா வேணாமான்னு ஆய்வு பண்ணுறாங்க. உடனே இந்திய அரசுகிட்ட வந்து இராணுவ இராணுவ அதிகாரி வந்து நம்மகிட்ட சொன்னாங்க, இது வேண்டாம், இது அடிக்கடி விபத்துக்கு ஆளாகுது, சுக்கு நூறாக நொறுங்குற காரணத்தில் அதை வேணான்னு சொல்லிட்டு நம்ம இராணுவ அதிகாரி எல்லாம் சொன்னோன்னா மத்திய அரசு உடனே அதை வேணான்னு சொல்லிட்டு அமெரிக்காட்ட போய் அதை வேணாம், எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் இதை நான் வாங்கலைன்னு சொல்லிட்டு உடனே நான் இந்தியா நைஸாக வெளியில் வந்துடுறாங்க. உடனடியாக அந்த ரஃபேல் போர் விமானத்தை இந்தியா வாங்குறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ரஃபேல் போர் விமானத்தை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஜூலை முப்பதாம் தேதி ஜூலை முப்பதாம் தேதி எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை இந்தியா ட்ரையல் பண்ணுறாங்க. ட்ரையல் பண்ணோன்னா அது உடனடியாக விபத்துக்கு ஆளாகி சுக்குநூறாக நொறுங்குது. அதில் இருக்கிற பைலட் ஒரு ஆள் வந்து பேராஷூட் மூலமாக தப்பிச்சு வெளியில் வந்து ஒரு அதிர்ஷ்டத்தமாக உயிர் தப்பி வெளியில் வந்துடுறாருங்க. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து எட்டு முறை இன்று வரைக்கும் எட்டு முறை அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் ரொம்ப பிரச்சனைக்கு உண்டா ஆளாகிக்கிட்டு இருக்குங்க. இது வரைக்கும் ரொம்ப சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தனால அது இந்தியா உடனே கை கழுவிட்டு வெளியில் வந்துட்டாங்க, அதை வாங்கவே வேணாம்னு சொல்லிட்டு. இந்த ரஃபேல் போர் விமானத்தை இந்தியா வாங்கினனால அமெரி ரஃபேல் போர் விமானத்தை இந்தியா வாங்கினால பாகிஸ்தானோட பிரச்சனைகள்லாம் பாகிஸ்தானோட பிரச்சனைகள்லாம் இந்தியாவுக்கு சுதந்திரமாக முடிவெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சிங்க. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வாங்கியிருந்தோம்னா இந்தியா வந்து பாகிஸ்தான் விவகாரத்தில் வந்து ஒரு தெளிவான முடிவு இந்தியாவில் எடுத்திருக்க முடியாதுங்க. இன்றைக்கி இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் வாங்காமல் ரஃபேல் போர் விமானத்தை வாங்கின காரணத்தெல்லாம் இந்தியா வந்து இன்றைக்கி தலைநிமிர்ந்து பாகிஸ்தானை இன்றைக்கி நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்குங்க.